வணக்கம். தித்திப்பாக இருக்கிறதுனாலேயே ஒரு இயற்கையான பொருள் கெடுதின்னு அர்த்தம் கிடையாது. அந்த வகையில் பனங்கற்கண்டு பல பலன்களை அள்ளித்தரக்கூடியது. எப்படி வாழை மரமும் தென்னை மரமும் முருங்கை மரமும் நமக்கு அத்தனை பலன்களை தருகிறதோ அதுபோலவே பனை மரமும் நம் ஆயுளை காக்கக்கூடிய மரமாகும். பனை மரத்திலிருந்து மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு பனங்கிழங்கு, பதநீர், நுங்கு, கள் போன்றவை கிடைக்கின்றன. பனங்கற்கண்டு அப்படிங்கிறது பனை வெல்லத்திலிருந்து செய்யப்படுற ஒரு இனிப்பு பொருள். பனை வெல்லம் எப்படி தயாரிக்கப்படுது, பனை வெல்லத்தை சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன இயற்கை நன்மைகள், பனை வெல்லத்தை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம், பனை வெல்லம் நமக்கு இயற்கையான பனை வெல்லம் எங்கிருந்து கிடைக்கிது அப்படிங்கிறத மாதிரி தகவல்களை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முற்றிலும் சுத்தப்படுத்தாத கெட்டியான கருநிற வெல்லத்தை கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. இதை சுத்தப்படுத்தப்பட்ட படிகங்களாக உருவாகிற சர்க்கரை தான் பனங்கற்கண்டுன்னு சொல்லப்படுறது. சுத்திகரிக்கப்படாத சர்க்கரை தான் இந்த பனங்கற்கண்டு. அதாவது சுத்தமான பதநீரை பெரிய கொப்பரையில் மிதமான தீயில சூடேற்றி உற்பத்தி செய்யப்படும் போது கிடைக்கப்பெறுவதே இந்த பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு மருத்துவ குணங்கள் நிறைந்த வரப்பிரசாதமாகும். சித்த மருத்துவத்தில் தயாரிக்கப்படுற அனைத்து மருந்துகளிலும் முக்கியமாக சேர்க்கப்படுற ஒரு பொருள் அப்படின்னா அது பனங்கற்கண்டு. இது மிஸ்ட்ரி என்றும் அழைக்கப்படுது. ஆங்கிலத்தில் இதை ராக்கேண்டின்னு சொல்கிறாங்க. பனங்கற்கண்டில் விட்டமின்கள், தாதுக்கள், அமினோ அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இதில் சுண்ணாம்பு சத்து, இரும்பு, சாம்பல், புரதச்சத்துக்கள், மல்டி வைட்டமின்களான துத்தநாகம் மற்றும் பொட்டாசியம் இருக்குது. இதில் இருபத்தி நான்கு வகையான இயற்கை சத்துக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இனிப்பை தயாரிக்க எந்தவித வேதிப்பொருட்களும் பயன்படுத்தாத காரணத்தினால இது உடம்புக்கு நிறைய நன்மைகளை தருது. அளவுக்கு அதிகமாக சீனி எடுத்துக்கிறது சர்க்கரை நோயை ஏற்படுத்தும். ஆனால் பனங்கற்கண்டு தினமும் சாப்பிட்டாலும் கூட சர்க்கரை நோய் ஏற்படாது. உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறதுலையும் உடல் உபாதைகளுக்கு மருந்து போல செயல்படுறதுலையும் முதல் இடத்துல இருக்கிறது பனங்கற்கண்டு. வாதம், பித்தத்தை நீக்கி பசியை தூண்ட செய்யுது. சர்க்கரைக்கு மாற்றாக இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். கற்கண்டு அப்படின்னு பெயரில் இருந்தாலும் கூட குறைந்த அளவே இனிப்பு சுவை உடையது. சர்க்கரை நோயிலிருந்து தப்பிக்க உதவும் மிகப்பெரிய துடுப்பு தான் இந்த பனங்கற்கண்டு. குறிப்பாக பிறந்த குழந்தைகளுக்கு சளி, கபம் போன்றவை ஏற்படாமல் தடுக்குது. குழந்தைகளுக்கு பனங்கற்கண்டு தண்ணீர் குடிக்க கொடுக்கறதுனால குழந்தைகளின் சளி மலத்தின் வழியாக வெளியேறிடும். தொ பனங்கற்கண்டில் ஏற்கனவே சொன்ன மாதிரி கால்சியம், மெக்னீசியம் அதிகம் இருக்குது. இவை எலும்புகளின் வளர்ச்சி மற்றும் வலிமைக்கு ரொம்பவும் அவசியம். பால் புரதம் மற்றும் வைட்டமின் டி ஆகியவற்றின் நல்ல ஆதாரமாகவும் பனங்கற்கண்டு இருக்கிறதுனால நமது எலும்பு அடர்த்தியை பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. பனங்கற்கண்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. அவை சரும சேதத்தை ஏற்படுத்தும் தீவிர மூலக்கூறுகளை எதிர்த்து போராட உதவி செய்யுது. வைட்டமின் இ சத்து நிறைந்ததாக பனங்கற்கண்டு இருக்குது. இது சருமத்தை ஈரப்பதமாக ஈரப்பதமாக வச்சு வயதான தோற்றத்தை குறைக்கவும் உதவு உதவுற ஒரு ஆக்சிஜனேற்றியாக விளங்குது. பனங்கற்கண்டில் இருக்கிற மெக்னீசியம் எல்டிஜிஆர் அளவை அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் தளர்வு உணர்வுகளை ஊக்குவிக்கவும் உதவுற ஒரு தாது பொருளாகும். அந்த வகையில் பனங்கற்கண்டு மன அழுத்தத்தை தடுக்கும் மருந்துன்னு சொல்லலாம். இதன் மூலம் உடல் எடையும் கணிசமாக குறையுது. ஆஸ்துமா, இரத்த சோகை, சுவாச பிரச்சனை, இருமல், சளி, இரத்த அழுத்தம், சிறுநீரக பிரச்சனை போன்ற பல உடல்நல பாதிப்புகளுக்கு மருந்து போல் செயல்படுறதுல பனங்கற்கண்டு முக்கியத்துவம் வகிக்குது. மெலிந்த உடல் இருக்கிற குழந்தைகளுக்கு பனங்கற்கண்டு கொடுக்கறதன் மூலமாக உடல் எடை அதிகரிக்கும். இருதயம் தொடர்பான நோய்களை குணமாக்கும் தன்மை கொண்டதாக பனங்கற்கண்டு இருக்குது. இதை தொடர்ச்சியாக சாப்பிட்றதுனால இருதயம் ஆரோக்கியம் வலுப்படுது. பனங்கற்கண்டு வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை குணமாக்குறதுனால உடம்பை நல்ல பலத்துடன் வைக்குது. பனங்கற்கண்டு செரிமானத்தை மேம்படுத்தும். இரத்த சோகையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டை பயன்படுத்தலாம். இதில் இருக்கிற இரும்பு சத்து இரத்த சோகையை கட்டுப்படுத்துவதுடன் முடி உதிர்வையும் பெருமளவு குறைக்குது. இதில் இருக்கிற வைட்டமின் பி சிக்ஸ், இரும்புச்சத்து, கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நம்ம உற்சாகமாக வச்சிருக்கும். இது பெரியவர்கள் முறை முதல் குழந்தைகள் வரைக்கும் அனைவருக்கும் தேவையான ஆற்றலை கொடுக்குது. நீர்க்கட்டியால் பாதிக்கப்பட்ட பெண்கள், கர்ப்பிணிகள் மற்றும் தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்களும் வெள்ளை சர்க்கரையை தவிர்த்து ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பனங்கற்கண்டுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல பாலில் பனங்கற்கண்டை சேர்த்து காய்ச்சி குடித்தால் மார்புச்சளி இலகும். முக்கியமாக தொண்டை புண், வலி இவை அகலும். இதில் இருக்கிற இரும்புச்சத்து உடல் வாதம், பித்தத்தை நீக்குது. பனங்கற்கண்டு நுரையீரலுக்கு காவலனாக திகழுது. அதனால தான் தொண்டை வலி, தொண்டை புண், இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு தயாரிக்கப்படுற மருந்துகளில் பனங்கற்கண்டு சேர்க்கப்படுது. பனங்கற்கண்டை வெறுமனே வாயில போட்டு அதன் உமிழ்நீரை விழுங்கினாலே தொண்டை கரகரப்பு, சளி இதெல்லாமே சரியாகும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மருந்துன்னு பார்த்தீங்கன்னா அது பனங்கற்கண்டு. இதனால் ஜலதோஷம் முதல் காசநோய் வரைக்கும் தீரும். சருமத்துக்கு உற்ற நண்பன் இந்த பனங்கற்கண்டு. உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய பனங்கற்கண்டுகள் வெயில் காலத்தில் அருமருந்தாக அனைவருக்கும் உதவக்கூடியது. நீர் சுருக்கு, வயிற்றுப்போக்குகளுக்கும் தீர்வாகுது. சொறி, சிரங்கு போன்ற சரும நோய்களை அலறி ஓடச் செய்துவிடும். பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலு சேர்க்குது. ஈறுகளில் இரத்த கசிவை தடுக்குது. உடலில் வலு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த பனங்கற்கண்டை தொடர்ந்து எடுத்துக்கும் போது உடல் நல்ல பலம் பெறும். கருவுற்ற தாய்மார்களும் பாலூட்டும் தாய்மார்களும் இந்த பனங்கற்கண்டை சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை நீங்குது. அது மட்டும் இல்லாமல் கருவுற்ற பெண்களுக்கு ஏற்படுற சில கோளாறுகளையும் இந்த பனங்கற்கண்டு பனங்கற்கண்டு தீர்த்து வைக்குது. பனங்கற்கண்டில் சர்க்கரை அல்லது தேனை விட குறைவான குளுக்கோஸ் மற்றும் குறைந்த கிளைசெமிக் குறியீடு இருக்குது. இது மற்ற இனிப்புகளை விட இரத்த சர்க்கரை அளவை சிறப்பாக உறுதிப்படுத்த உதவி செய்யுது. நம்மளோட ஆற்றல் அளவுகளை அதிகரிக்கும் மற்றும் செயலிழக்க வைக்காது. இது நம்ம இதயத்தின் அழுத்தத்தையும் குறைக்குது.
குழந்தை பெற்ற பெண்கள் கண்டிப்பாக இந்த பனங்கற்கண்டு சாப்பிட்டா பால் நன்றாக சுரக்கும். அந்த பாலை குடிக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கப்பெறும். இந்த பனங்கற்கண்டை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, பசும்பாலுடன் ஏலக்காய் சேர்த்து குடிச்சு வந்தோம்னா வயிற்றுப்புண்கள் ஆறும், வாய் துர்நாற்றம் தீரும். அதிலும் ஆண்களுக்கு இந்த பனங்கற்கண்டை இய இயற்கையின் வயாக்ரான்னு சொல்லலாம். காரணம், இந்த பாலை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விந்தணுக்கள் உற்பத்தி அதிகமாகும். பனங்கற்கண்டை சீரகத்துடன் சேர்த்து வாயில் போட்டு மென்று தின்றால் வாய் துர்நாற்றம் நீங்கும். பனங்கற்கண்டை பாதாம் பருப்பு சீரகம் சேர்த்து இரவில் படுப்பதற்கு முன்பு சாப்பிட்டு வந்தால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், கண் பார்வை அதிகரிக்கும். பனங்கற்கண்டு பாதாம் மிளகு ஆகியவற்றுடன் சேர்த்து வாரத்துக்கு இரண்டு நாட்கள் சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரித்து நோய் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் இருக்கும். பனங்கற்கண்டை ஒரு ஸ்பூன் வெங்காயச்சாறுடன் கலந்து வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கற்கள் கரையும். எப்போதும் சோர்வாக இருக்கிறது போன்ற உணர்வு உள்ளவர்கள் அரை டேபிள் ஸ்பூன் பசுநெய்யுடன் சிறிதளவு பனங்கற்கண்டு நிலக்கடலை சேர்த்து சாப்பிட்டு வர சுறுசுறுப்பாக மாறிவிடுவார்கள். தீராத சளி பிரச்சனை இருக்கிறவங்க இரண்டு பாதாம், ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து மிக்சியில் அரைச்சி அந்த பொடியை பாலில் கலந்து பருகுனாங்கன்னா உடனடியாக பலன் பெற முடியும். தினமும் சுக்குமல்லி காப்பி அருந்துகையில் அத்துடன் பனங்கற்கண்டு சேர்த்து அருந்தலாம். இருமல் மற்றும் சளியிலிருந்து நிவாரணம் பெற வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள், மிளகு பொடி மற்றும் பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். அல்லது இஞ்சி கஷாயத்திலையும் பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கலாம். கோடை வெயிலின் கொடுமைகளை தவிர்க்க இளநீருடன் பனங்கற்கண்டு ஏலக்காய் சேர்த்து பானமாக அருந்தி வருவது சிறப்பு. ஆக்சாலிக் அமிலம் மற்றும் கால்சியம் அதிகம் இருக்கிற உணவுகளை சாப்பிட்றதுனால சிறுநீரகத்தில் கல் உருவாகுது. பத்து மில்லி அளவிற்கு முள்ளங்கி சாறு மற்றும் இரண்டு ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்து வாரத்திற்கு இருமுறை சாப்பிடுவதன் மூலம் சிறுநீரக கல் கரைக்கப்பட்டு சிறுநீர் வழியாக வெளியேற்ற வெளியேற்றப்படுகிறது. இத்தகைய அளப்பரிய நன்மைகள் உள்ள பனங்கற்கண்டு ஒவ்வொரு வீட்லையும் கண்டிப்பாக இருக்கணும். எந்த ஊட்டச்சத்தும் இல்லாத வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பனங்கற்கண்டை பயன்படுத்துவதே சிறந்தது. பனங்கற்கண்டு தயாரிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிறதுனால பனங்கற்கண்டோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம நிறைய பொருட்களை ரொம்ப மலிவாக நினச்சி விட்டுட்டோம், அதனாலையும் ஒரு பக்கம் விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம இவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருக்கிற பனங்கற்கண்டு நமக்கு ஒரிஜினலாக கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா நிறைய இடங்கள்ல கிடைக்கிறதில்ல. நம்ம பனங்கற்கண்டு வாங்கும்போது கண்டிப்பாக பளபளன்னு இருக்கிற மாதிரி பனங்கற்கண்டு வாங்கக்கூடாது. அது தொண்ணூறு சதவீதம் போலியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் இதுலேயும் வந்துட்டு பனங்கற்கண்டு, இயற்கையான பனங்கற்கண்டு எங்கே கிடைக்கும்னு சொல்லி நான் வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பரோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அங்கேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கேருந்து நான் ட்ரை பண்ண வரைக்கும் பனங்கற்கண்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கு. நம்மளோட பொருளாதாரம் எப்போவுமே இதை பயன்படுத்துறதுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னாலும் கிடைக்கும்போது அப்பப்போவாவதும் இதை நம்ம உடம்புல சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.